ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். யூனிவர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாய்ஸ் கொஞ்சம் ஹாரிபிளாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன, உங்களோட எனர்ஜி என்ன, இந்த கார்டு மூலியமாக பார்ப்போம். Seven of Wands வந்திருக்கு. ஸோ ஜென்ரலாக Seven of Wands வந்து ஒரு டிஃபென்ஸ், ஒரு ப்ரொடெக்ஷன், வந்து உங்களோட கிரவுண்டில் நீங்கள் நிற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிற ஒரு கார்டு. ஸோ love reading அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட பர்சனல் எனர்ஜி, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற சேலஞ்சஸ், கான்ஃப்ளிக்ஸ், அப்புறம் உங்களோட லவ்வை நீங்கள் ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர் கூட, உங்கள் பர்சன் கூட உங்களுக்கு நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்திருக்கலாம், ஈகோ கிளாஷஸ் இருக்கலாம். உங்கள் லவ்வோட வேல்யூ அண்ட் இம்பார்ட்டன்ஸை நீங்கள் இப்போ வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு சோதனையான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஓகேங்களா? பிரச்சனைகள் வந்தாலுமே நீங்கள் ஓப்பன் கம்யூனிகேஷன் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்கள் பார்ட்னரை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் கூட வரலாம். ஓகேவா? ஃபேமிலிக்காகவோ இல்லை சொசைட்டிக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்கள் பர்சனை நீங்கள் டிஃபெண்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். ஓகேவா? அடுத்து நீங்கள் செப்பரேஷனில் இருக்கீங்க, இல்லை ஒரு நோ கான்டாக்டில் இருக்கீங்க, ஒரு காம்ப்ளிகேட்டட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இன்னுமே உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் பர்சனை பற்றின ஒரு ஃபைட் நடந்துகிட்ருக்கு. அவங்க கூட ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை விட்டுறலாமா, வெயிட் பண்ணலாமா, அந்த மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்கும். யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உங்களோட பவுண்டரிஸை ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஓகேவா? எல்லாத்துக்கும் நீங்கள் மட்டுமே அவங்க கூட போராடி போராடி வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, அவங்களுமே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து ரீயூனியன் இருக்குது அப்படின்னா அது உங்கள் ஸ்ட்ரென்த் அண்ட் கிளாரிட்டி ப்ரூவ் ஆனதுக்கப்புறமா தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து செப்பரேஷனை கடந்து ரீயூனியன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு க்ரஷ்ஷை வந்து க்ரஷ் இல்லைன்னா யார்கிட்டயாவது நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். ஓகேவா? அவங்களுக்கு உங்கள் பர்சன், நீங்கள் உங்கள் க்ரஷ்ஷுக்கு வந்து நிறைய போட்டிகள் இருக்க மாதிரிலாம் தெரியும். ஓகேவா? உங்கள் க்ரஷ் வேறு பர்சன் கூட வேறு பர்சனை விரும்புகிற மாதிரிலாம் தெரியும். ஸோ நீங்கள் வேறு லெவலில் தான் அவங்கள அப்ரோச் பண்ணணும். ஓகேவா? ஸோ சீக்கிரமாகவே கிவ் அப் பண்ணிடாதீங்க, கொஞ்சமாவது ட்ரை பண்ணுங்கள். உங்களோட தனித்துவம் தான் அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணும். Okay, thank you.